Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஃப்ரைடேவோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்த்துட்ருக்கீங்க. மார்னிங் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடித்ததுக்கு அப்புறமா இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இது என்னென்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தது நான் உங்கள்கிட்ட இமீடியட்டாக சொல்கிறேன். வேறு எதுவும் கிடையாது, சாதம் வடித்த கஞ்சி தான். இதனுடைய பெனிஃபிட் அளவு கடந்ததுங்க. இதில் ஸ்டார்ச் இருக்கிறதுனால உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு போட்டிங்கனாலும் ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னு வச்சிங்களேன், பயங்கர ஸ்மூத்னிங்காக இருக்கும். அப்படியே ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்து குடிச்சிங்கன்னா உடனே இமீடியட்டாக உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் எல்லாமே போயிடும். இது கூட நான் வந்து வீட்டில் அரைச்ச சீக்காயும் கொஞ்சம் அரப்பு பொடி 2 டேபிள் ஸ்பூன், சீக்காய் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். அரப்பு பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை பண்ணிட்டு குளிச்சு மட்டும் பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் மட்டும் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. எங்கள் வீட்டில் இல்லையே சிஸ்டர் இந்த மாதிரிலாம் கலக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா வெறும் கஞ்சி தண்ணி மட்டும் தலையில் அப்ளை பண்ணிட்டு ஷாம்பு மட்டும் கூட நீங்கள் போட்டு குளிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரப்பு இதெல்லாம் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மதியம் லஞ்சுக்கு சூடான சாதம், முள்ளங்கி சாம்பார், அதுக்கப்புறம் சொரக்காய் பொரியல் தான் அம்மா வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ரசம், மோர், இதுதான் ரெகுலராகவே நான் எடுத்துக்குவேன். ஏதாவது ஒரு பொரியல், சாம்பார் இந்த மாதிரி எடுத்துக்குவேன். ஸோ சர்ஜரிக்கு அப்புறமா லிமிட்டாக தான் சாப்பிட்டுட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிறது நம்மளால் உணர முடியுது. அடுத்து ஃப்ரைடே இல்லையா, சரி நம்மளே அறியாமல் ஒரு மிகப்பெரிய வைப்ஸ் வந்துருங்க. அது எப்படி தான் வரும்னே தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். விளக்கெல்லாம் வந்து பற்ற வச்சுட்டு நான் வெளியில் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். கரண்ட் ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா பேட்டரி லோடுது இல்லையா, அதனால் பசங்க எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சரி உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. எப்போவுமே வந்து ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் இதை உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி விளக்கு ஏற்றுங்க, இல்லை ஏதாவது ஒரு தீபம் வந்து வெளியில் ஏற்றுவீங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கொடுக்கும். கரண்ட்டு போக வர இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் அதை ஷூட் பண்ணிட்டே இருந்தேன். இந்த பக்கம் பசங்க வந்து அப்படியே படிச்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோடு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக பார்த்துட்டு நான் பாட்டில் மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கஞ்சி தண்ணி பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன்.